இன்னைக்கு இங்கே உட்காரும்போது ஒரு பெண்ணாக ஒரு தாயாக வெஸ்ட் பெங்காலில் கொல்கத்தாவில் நடக்கிற விஷயங்கள் பார்க்கும்போது அந்த கொடூரமான சம்பவம் பார்க்கும்போது தலை குனிஞ்சி கண்ணீர் விடுற போல் இருக்கு இன்னைக்கு கொல்கத்தாவில் நடந்த அந்த சம்பவம் ஒரு வாரம் ஆச்சு நடந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் தெரியும் முப்பத்தி ஒரு வயது ஒரு பெண் போஸ்ட் கிராஜுவேஷன் டாக்டர் அங்கே முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து அங்கே வேலை பார்த்ததுக்கப்புறம் தன்னுடைய சக வேலை செய்கிறவங்களுடைய சாப்பிட்டுட்டு இரவு நேரத்தில் சாப்பிட்டுட்டு போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலான்னு போனாக்கா அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கவே இல்லை இன்றைக்கி வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற சுச்சுவேஷன் பார்க்கும்போது வெஸ்ட் பெங்காலில் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது இன்றைக்கி இல்லை நம்ம சந்தேஷ் கல்லி இருக்கட்டும் சோப்ரா இருக்கட்டும் கொல்கத்தா இருக்கட்டும் ஒவ்வொரு முறையும் கொல்கத்தாவில் நடக்கிற பிரச்சனைகள் பார்க்கும்போது நம்ம நாட்டில் மம்தா பானர்ஜி ஒரே பெண் முதலமைச்சராக இருக்கும்போது கொல்கத்தாலேயே பெண்களுக்கு மிக சிறந்த பாதுகாப்பு இருக்கும் அவங்களுக்கு முன்னேறதுக்கான எல்லா வசதிகள் பண்ணி கொடுப்பாங்கன்னா ஒரு நம்பிக்கையில் இருக்கும்போது இன்றைக்கி கொல்கத்தாவில் வெஸ்ட் பெங்காலில் மட்டும் பெண்களுக்கு எதிராக பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கான தீர்வு இருக்குமா அதுவும் கிடையாது பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்குதுன்னு தவிர மம்தா பேனர்ஜி அவர்கள் அவங்க பேர்லேயே மம்தா இருக்குது மம்தானா உங்களுக்கே தெரியும் என்ன அர்த்தம் ஆனால் அந்த பெண்மை தனம் அந்த ஒரு மம்தா சொல்லும்போது தன்னை வந்து தீதினை அழைக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க அக்கான்னு சொல்லணும் எல்லோரும் ஆசைப்பட்றாங்க அக்கா சொல்லும்போது நம்ம எல்லாருக்கும் தெரியும் தாய்க்கு அடுத்தது அக்கானா நம்ம சொல்லுவோம் தாய் ஸ்தானத்தில் இருக்கிறத அக்கா சொல்லுவாங்க ஆனால் அந்த தாய் ஸ்தானத்தில் இருந்துட்டு தன் குழந்தை பாதுகாக்கிறதுக்காக எந்த வகையான முன்னேற்றம் அங்கே வெஸ்ட் பெங்காலில் நம்ம பார்க்கல இதுக்கு முன்னாடியும் நீங்கள் பார்த்தீங்க ஒரு பிரச்சனை சந்தேஷ்கலி பிரச்சனை இருக்கும்போது இன்னொன்று பிரச்சனை இருக்கும்போது ஷேக் ஷாஜானை கா பாதுகாக்கிறதுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியும் அந்த அளவுக்கு மம்தா பானர்ஜி அவங்க அவங்கள பாதுகாக்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணாங்க ஏன்னா அவங்க கட்சியில் சார்ந்தவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இன்றைக்கி ஒரு வாரம் கழித்து நம்ம திரும்பி பார்க்கும்போது இந்த ஒரு வாரத்தில் எவ்வளோ பிரச்சனை அந்த ஒரு விஷயம் ஒரு பெண் வந்து ரொம்ப வார்த்தைகள் இல்லை எந்த வகையில் அவங்கள வந்து ரேப் பண்ணி மர்டர் பண்ணியிருக்காங்க அது நிர்பயாக பார்த்தோம் ஆனால் அதுக்கப்புறம் இப்படி ஒரு விஷயமே பார்க்க நினைக்கும் நினைக்கும்போது இன்றைக்கி கொல்கத்தாவில் போன வாரம் நடந்த ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு பிரச்சனை பார்க்கும்போது நமக்கு வந்து நிஜமாகவே மம்தா பானர்ஜிக்கு அங்கே வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற டிஎம்சியில் இருக்கிற அத்தனை பேருக்கு எப்படி நிம்மதியான தூக்கம் வருதுன்னா எனக்கு தெரியல இந்தியா முழுவதும் ஒவ்வொரு இடத்துல தாய்மார்களும் வந்து பார்க்கும்போது கண்ணீர் விட்டுட்டு அழுகுறாங்க அவங்களால தூங்க முடியல ரெண்டு பெண்களுக்கு தாயாக இருக்கும்போது என்னால் தூங்க முடியல ஆனால் அவங்க நிம்மதியாக இருக்காங்க ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது அந்த பெண் இறந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சூப்ரிடெண்ட் அங்கேருந்து அந்த காலேஜ்லேருந்து சூப்ரிடெண்ட் ஃபோன் பண்ணிவிட்டு உங்கள் பெண்ணுக்கு உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைனாங்க கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே இல்லை இல்லைல்ல அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க தற்கொலை பண் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன உடனே பெற்றோர்கள் அப்படியே பதறி ஹா காலேஜுக்கு போயிருக்காங்க அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க அவங்க போனதுக்கப்புறம் மூணு மணி நேரம் கழித்து மூணு மணி நேரம் கழிச்சு தான் அவங்கள வந்து அந்த பாடியை காமிச்சிருக்காங்க பாடி தான் பெற்றோர்கள் தெரிய வந்தது இது தற்கொலை கிடையாதுன்னா அத்தனையும் பாடியில் உடம்பு முழுவதும் தலையிலேருந்து கண்ணுலேருந்து மூக்கு உடச்சிருக்காங்க கண்ணிலருந்து ரத்தம் வருது தலையில் பலம் ஆடிப்பட்டிருக்கு உடம்புல ஒவ்வொரு இடத்துலையும் கடி மாக்கு இருக்கு கடிச்சிருக்காங்க நம்ம ரோட்டில் போகும்போது தெருநாய் கிடச்சாலும் அப்படி இருக்காதுங்க அவ்வளோ கொடுமையான நீங்கள் எல்லாம் ப்ரெஸ்காரங்க உங்களுக்கு எல்லாேருக்கும் அந்த ஃபோட்டோஸும் வந்திருக்கும் அந்த வீடியோவும் வந்திருக்கும் இவ்வளோ கொடுமான வகையில் ரேப் பண்ணி மர்டர் பண்ணதுக்கப்புறம் தற்கொலை சொல்கிறாங்க இது வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த காலேஜில் இருக்கிறது பிரின்சிபல் சந்தீப் கோஷை பாதுகாக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண முடியும் அதெல்லாம் பண்ணுறாங்க கேள்வி யாருமே கேட்கல சந்தீப் கோஷ்கிட்ட கேள்வியை கேட்கல அவங்களுக்கு வந்து ஃப்ரீ பட நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம் எங்கே வேணாலும் போகலாம்னா சொல்லிவிட்டு அப்படியே அந்த காலேஜில் இருக்கிறது மாணவர் மாணவிகள் எழுப்பும் போது அவங்கள வந்து என்ன பண்ணாங்க இன்னும் கொஞ்சம் உயர்ந்த பதவி அடுத்த காலேஜில் கொல்கத்தா மெடிக்கல் நேஷனல் காலேஜில் அவங்களுக்கு வந்து ஒரு பதவி கொடுத்துட்டாங்க கொல்கத்தாவில் பல முறை நம்ம பார்த்துருக்கோம் மம்தா பேனர்ஜி ஒவ்வொரு தடவையும் சந்தேஷ் கல்வி இருக்கட்டும் அதுக்கப்புறம் பிரச்சனைகள் இருக்கட்டும் நானும் வந்து சந்தேஷ் கல்வி இருக்கும்போதும் சரி அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்ன பெண் பன்னெண்டு வயசு பெண் குழந்தை வந்து கருப்பளிச்சு போது அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம் எந்த வகையான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்லை எல்லாருக்கும் அதுவும் போலீஸ்காரங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்காங்க நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க ஏன்னா மம்தா பானர்ஜி தான் ஷீஸ் அ மினிஸ்டர் ஆஃப் போலீஸ் அப்படி இருக்கும்போது ஒரு தவறு நடந்தால் அந்த மம்தா பானர்ஜி மேலே தான் வரும் சொல்லிட்டு போலீஸ்காரங்க என்ன வேணாலும் பண்ணிட்டோம் உங்க வந்து கேள்வி கேட்குறதுக்கு ஆளுங்க இல்லைன்னா ஃப்ரீ ஹேண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அதனால தான் மறுபடியும் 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 ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு ஆனால் இன்னைக்கு நடந்த பிரச்சனை கடந்த ஒரு வாரமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த பிரச்சனை பார்க்கும்போது மம்தா பானர்ஜி இன்னும் முதலமைச்சராக அங்கே தொடங்கணுமா மம்தா பானர்ஜி தன்னை வந்து தீதி அழைக்கணும்னு ஆசைப்படணுமா மம்தா பானர்ஜி பெண்களுக்கு பாதுகாப்பாக நான் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்காலோடைய முதலமைச்சராக நீடிக்கிறதுக்கு தகுதி இருக்கா மம்தா பானர்ஜி தன்னை ஒரு நான் ஒரு பெண் அது சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா அப்படி தான் நான் கேட்பேன் ஏன்னா என்னுடைய கோபம் ஒரு தாயாகவும் ஒரு பெண்ணாகவும் என்னோட கோபம் நியாயமானது ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணுக்கு நீங்க உதவி பண்ணலனாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க பக்கத்தில் நிற்கணும் அவங்களுக்கு பக்கபலமாக நிக்கணும் நிற்கணும் உங்களுக்கு பிரச்சனை வந்தால் பாதுகாக்கிறதுக்காக நான் இருக்கேன்னா சொல்றதுக்கு ஒரு வார்த்தை இருக்கணும் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நேற்று பேசும்போது இந்த மாதிரி சம்பவம் வெஸ்ட் பெங்கால் நடந்திருக்குன்னா ஒரு கேஸ்வன்ஜி சொல்லியிருக்கிறாரு பிரதமர் சொன்ன ஒரு டெமினிக் வகையில் ஒரு பிசாஸ் இருப்பாங்க பாருங்கள் ஒரு ராட்சஸங்க இருக்காங்க பாருங்கள் அந்த வகையில் கொடுமைப்படுத்தின ஒரு பெண்ணுக்கு எந்த மாதிரி ஒரு பதிலும் வரலனா இதுக்கு பதில் வரணும்னு சொல்லியிருக்கிறாரு உண்மையில் ஒரு ராட்சசு போல் அந்த பெண் வந்து கற்பழிச்சு மர்டர் பண்ணியிருக்கிறாங்க ஆட்டோப்சி ரிப்போர்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கிளியராக சொல்லுது ஒருத்தரால் இது செய்ய முடியாது நூற்றி ஐம்பது கிராம் சீமன் அந்த உடம்புல இருந்திருக்கு அந்த பெண்ணுடைய உடம்புல இருந்திருக்கு நூற்றி ஐம்பது கிராம்ஸ் ஒருத்தாராலே இது பண்ண முடியாது ஒரு ஆள் சஞ்சய் ரவுத் அவங்களும் மட்டும்தான் நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அந்த சூப்ரிடெண்ட் யார் ஃபோன் பண்ணி உங்கள் பெண் குழந்தை வந்து தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது அவங்க கிட்ட ஒரு கேள்வியும் கேட்கல அவங்ககிட்ட விசாரணையும் நடக்கலை மூணு நாளாக எந்த மா எந்த விதமான ஒரு விசாரணை நடத்தாமல் அந்த இடத்துல வந்து ப்ரோட்டோக்கால் ப படி நீங்கள் அந்த ஏரியாவே குவார்டன் ஆஃப் பண்ணியிருக்கணும் ஒரு பேசிக் காமன் சென்ஸ் நமக்கு தெரியும் ஒரு இடத்துல ஒரு சம்பவ இடத்துல ஒரு மர்டர் இருக்குது இல்லை ஒரு ரேப் நடந்துருக்குன்னா அந்த ஏரியா குவார்டன் ஆஃப் பண்ணுவாங்க அங்கே யாருமே போக முடியாது ஆனால் நீங்கள் அங்கே ரெனோவேஷனுக்காக பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க நீங்கள் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே ரூம் சுத்தம் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க அங்கே வந்து எவிடன்ஸ் டேம்பர் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் எவிடன்ஸ் டேம்பர் பண்ணியிருக்காங்க அதில் எந்த சந்தேகமும் கிடையாது ஏன்னா நீங்கள் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கலை யார்கிட்டமே நான் கேள்வி கேட்கணும் அந்த பிரின்ஸிபல் கிட்டே கேள்வி கேட்கல அவர் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டு வே வேறு இடத்துக்கு அமுச்சிட்டீங்க அதுவும் சந்தீப் கோஷ் மேலே எத்தனையோ கேசஸ் இருக்குது போன வருடத்துலேருந்து ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் ஆனால் எந்த நடவடிக்கை எடுக்கலை அதே மாதிரி ஹைகோர்ட் கொல்கத்தா ஹை கோர்ட் இன்டர்வீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஏன் இதை சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இருக்கீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க ஆனால் அதுக்குள்ள நீங்க என்னென்ன எவிடன்ஸ் அங்கேருந்து கிளியர் பண்ண முடியும் என்னென்ன எவிடன்ஸ் அங்கேருந்து காலி பண்ண முடியும் அது எல்லாமே பண்ணிட்டீங்க ஒரு பெண்க்கு நீங்கள் எப்படி நியாயம் வாங்கி கொடுக்குறீங்க கொடுக்க போறீங்க மம்தா பேனர்ஜிக்கு கேக்குற கேள்விகளுக்கு பதில் இருக்கா உங்க மாநிலத்தில் ஒரு பெண் முதல் தடவை கிடையாது இது முதல் முறை கிடையாது தெரியும் எந்த ஒரு பெண்ணுக்கு நியாயம் வாங்கி கொடுக்காத பட்சத்தில் மம்தா பேனர்ஜி ஏன் அங்கு முதலமைச்சராக இருக்காங்க அப்படி என்ன அந்த பதவி மேலே அந்த நாற்காலி மேலே மம்தா பனர்ஜிக்கு என்ன அப்படி ஒரு ஆசை என் மாநிலம் எப் வேறனாலும் போகட்டும் மக்கள் என்ன வேணாலும் ஆகட்டும் இங்கே மாநிலத்தில் வாழ்ற பெண்கள் எந்த அளவுக்கு கொடுமைக்கு ஆளானாலும் எனக்கு அது பத்தி கவலை கிடையாது انا 나 முதலமைச்சராக 나ர்காலில உட்கார்ந்தேன்னா ஒரே காரணத்துக்காக அவங்க அங்க உட்கார்ந்துட்டாங்க மனசாட்சிண ஒன்னு இருக்கு மம்தா பானர்ஜிக்கு உண்மைல மனசாட்சின்னு ஒன்னு இருந்தா அவங்க அந்த முதலமைச்சர் பதவியில இருந்த ராஜினாமா தான் ஆகணும் அவ்வளவு ஏன் நீங்கள் பார்த்தீங்க முந்தா நேத்து நம்ம வந்து நேற்று வந்து இரு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டுருக்கோம் ஆனால் முந்தா நேத்து இரவு எல்லோரும் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ரொம்ப அமைதியாக ஒரு ப்ரொட்டெஸ்ட் பண்ணும்போது ஐயாயிரம் பேர் அங்கே கேதர் ஆகியிருக்காங்க ஐயாயிரம் பேர் சும்மா இப்படி சொடுக்கு போட்டோடனே ஐயாயிரம் பேர் கேதர் பண்ண முடியாது டைம் ஆகும் ஐயாயிரம் பேர் கேதர் ஆகியிருக்காங்க அங்கே இருக்கிறத மக்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸு பொதுமக்கள் சொல்லியிருக்கிறாங்க போலீஸ்கிட்ட சார் இவங்க ஏதோ பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்குது இவங்க வந்து குண்டாயுசம் பண்ணுற மாதிரி இருக்குது பிரச்சனை பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காங்க நல்லா தெரியுது பார்த்துக்கங்க ஆனால் போலீஸ் என்ன பண்ணாங்க ஒன்றுமே பண்ணலை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க ஐயாயிரம் பேர் அங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்களும் அங்கே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறவங்களுக்கு மேலே பிரச்சனையை பண்ணி அவங்களும் அடித்து உள்ளே போயிட்டு எல்லாமே வந்து பதி பதினெட்டு ரூம்கள் வந்து ட்ரான்ஸாக்ட் பண்ணி நாஸ்தி பண்ணி எந்த இடத்துல அந்த எவிடன்சஸ் இருக்கிறது வாய்ப்பு இருக்கோ அது எல்லாமே நாஸ்தி பண்ணி அவங்க அங்கேருந்து வெளியில் வந்திருக்காங்க அது வரைக்கும் போலீஸ்காரங்க அதை வெடிக்க பார்த்துட்டு இருந்தாங்க வீடியோஸ் இருக்குது பொதுமக்கள் வீடியோஸ் எடுத்திருக்காங்க ப்ரெஸ்காரங்க அங்கே ஒரு இடத்துல கீழே பயந்துட்டு உங்களுக்கு தெரியும் நீங்க எல்லாருமே பிரஸ் நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை வந்தா நீங்க எல்லாரும் ஒன்னா அந்த பிரஸ் காரங்க பயந்துட்டு கீழே வந்து ஏதோ ஒரு டேபிளுக்கு அடியில் உட்காந்துட்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க ஏன்னா யாருமே அவங்க விட்டு வைக்கல அப்போ அது வரைக்கும் போலீஸ் வந்து இதுல கண்டிப்பாக இன்வால்வ் இருக்காங்க போலீஸ் இன்வால்வ் இருக்காங்கன்னா மம்தா பேனர்ஜியும் இன்வால்வ் இருக்காங்க ஹெட் ஆஃப் போலீஸ் வந்து மம்தா பேனர்ஜி அப்போ நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க நீங்க தவறு பண்ணிருக்கீங்க தன்னை காப்பாற்றுறதுக்காக இந்த மாதிரி ஐயாயிரம் பேர் வந்து ஏவி விட்டுட்டு நீங்க வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க போலீஸ் வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படி சொல்லி தான் அவங்களை விட்டுருக்காங்க எங்கே போயிட்டு வெஸ்ட் பெங்கால் எங்கே போயிட்டு இருக்கு வெஸ்ட் பெங்கால் இது நடக்குதுன்னா இன்னைக்கு பாரத தேசத்தில் நம்ம நம்ம நாட்டுல இருக்கிறது எதிர்கட்சியில உட்கார்ந்துட்டு ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு பார்லிமெண்டில் உட்கார்ந்தபோது அங்கேருந்து எந்திரிச்சு வெளியில் போகிறாங்க பாருங்கள் குரல் கொடுத்துட்டு இந்த நேரத்தில் ஏன் அங்கிருந்து எந்திரிச்சு போகலை டிஎம்சியோட மௌவா மோத்ராவும் சரி டைரக்ட் ஓபிராயனும் சரி இப்படி ஒரு பிரச்சனை பார்லிமெண்டில் நடந்தாக்கா ஏந்திரிச்சி கத்திட்டு வெளியில் போகிறாங்க ஏன் உங்கள் மாநிலத்தில் நடக்கிற பிரச்சனை உங்கள் முதலமைச்சரை நீங்கள் காப்பாற்றணும் அதனால தான் நீங்கள் பேச மாட்டீங்களா கனிமொழி அவர்கள் இதை பற்றி பேச மாட்டாங்களா அவங்களும் ஒரு பெண் தானே ஒவ்வொரு விஷயத்திலும் குரல் கொடுக்குறவங்க தானே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு கனிமொழி அவர்கள் இதை பற்றி வாய திறக்கல பேசவே இல்லை பார்லிமெண்ட்லேயும் சரி எங்கேயும் சரி யாரும் ப்ரெஸ் பார்த்துட்டு ஒரு அதான் ஒரு ட்வீட் கூட பண்ணலை ஒரு சோஷியல் பிளாட்ஃபார்மில் ட்வீட் கூட பண்ணலை இதை கண்டித்து ட்வீட் கூட பண்ணலை ஒரு கேள்வி கூட கேட்கல ஏன் இதே வந்து சுப்ரியா சுளி எங்கே இருக்காங்க சுப்ரியா ஷினாதே காங்கிரஸ்ல ஐயையோ அந்த அம்மா வந்து உட்காந்தால வார்த்தை வரும் பாருங்க எங்கேருந்து வார்த்தையில் கற்றுக்கிட்டு வராங்கன்னா எனக்கு தெரியல அப்படியெல்லாம் வார்த்தை வரும் அசிங்கமான வார்த்தைகளெல்லாம் வரும் ஆனால் இந்த நேரத்தில் எல்லாரும் குவாயிட்டா இருக்காங்க நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தை இதை பற்றி பேசியிருக்கிறாரா ஏன் உங்களுக்கு கூட்டணி தான் முக்கியமா இல்லை அகிலேஷ் யாதவ் அவங்க அப்பா சொன்னார் அவங்க அவங்களுக்கு யூபியில் ஒரு ரேப் நடக்கும்போது யாதவ் அவர்கள் பெரியவர் வந்து சொல்லியிருந்தார் ஆம்ல பசங்க இந்த மாதிரி சின்ன தப்பு எல்லாம் நான் சொல்லியிருந்தார் அப்போ அதை ஆதரித்து அகிலேஷ் யாதவ் அவர்கள் இதை பற்றி பேசாமல் இருக்கிறாரா இல்லை ராகுல் காந்தி அவர்கள் எனக்கு இப்போதுக்கு நான் பார்லிமெண்ட்டில் தூங்குறதுக்கு நல்ல ஏசி இருக்கு நல்ல கம்ஃபர்டபுள் சேர் இருக்கு பார்லிமெண்ட்டில் தூங்குறதுக்கு எனக்கு நல்ல நேரம் கிடைக்குது நான் ஏன் கெடுக்கணும் நான் சொல்லிட்டு இது பத்தி பேசாம இருக்கிறாரா எப்போ சிபிஐ கையில் எடுத்ததோ அதுக்கப்புறம் ஒரு சும்மா மேலோட்டமா பாருங்க நான் பேசிட்டேன் டிஎம்சி அவர் வந்து பத்தி பேசல மம்தா பானர்ஜி பத்தியும் பேசல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது இது வந்து கவர் அப் பண்ணுறதுக்கான வேலைகள் நடக்குது தைரியம் தான் சொல்லுங்களேன் ராகுல் காந்தி அவர்கள் மம்தா பானர்ஜி தவறு பண்ணியிருக்காங்க டிஎம்சி த அங்கே இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ் தப்பு ஆட்சியில் தப்பு நடக்குது தைரியமாக சொல்லுங்களேன் ஏன் அதை சொல்கிறதுக்கு ஏன் ராகுல் காந்தி அவர்கள் பயப்படுறாரு இல்லைமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் அவங்கள பேசு அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு பயப்படுறாங்க ஏன் எல்லாரும் வந்து மௌனம் காக்குறாங்க இந்த மௌனத்தில் என்ன தெரியுது நீங்கள் ஒன்று இதை ஆதரிக்கிறீங்க நம்ம மாநிலத்தில் நடக்கல நடந்தால் என்ன நமக்கு என்ன நமக்கு வந்து நம்மளுடைய அலையன்ஸ் முக்கியம் நமக்கு வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் முக்கியம் அப்படி தான் நீங்கள் இருக்கிறீங்க ஆனால் வெளியில் பேசுறதுக்கு இந்த நாட்டு பற்றியும் மாநிலத்தை பற்றியும் பெண்களை பற்றியும் பெண்களுடைய பாதுகாக்கிறது பற்றியும் பிரியங்கா காந்தி அவ்வளோ பேசுனாங்க ஒரு பெண் என்னால் வந்து எதிர்த்து போராட முடியும் நான் சொன்னாங்க எங்கேம்மா இருக்கீங்க பிரியங்கா காந்திம்மா எங்கேம்மா இருக்கீங்க தெருவுக்கு வந்து நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு தெருவில் உட்காடுறீங்கல்ல வாங்க உட்காருங்க போங்க கொல்கத்தா போங்க தெருவில் உட்காருங்க டிஎம்சிக்கு எதிராக குரல் கொடுங்க ஏன் மௌவ முத்திரை வந்து அங்கே போயிட்டு தெ தெருவில் உட்கார சொல்லுங்க காங்கிரஸ்லேருந்து அத்தனை பேர் பெண்கள் தாய்மார்கள் அங்கே போய் உட்கார சொல்லுங்கள் இது வந்து அரசியலாக்க விரும்பலை இந்த மாநிலத்தில் பாஜக ரூல் மாநிலமாக காங்கிரஸ் ரூல் மாநிலமாக திரிணாமுல் காங்கிரஸ் மா மாநிலமாக அது அப்படி பிரித்து பேசலை நம்ம நாட்டுடைய ஒரு பெண் மேலே ஒரு அக்கிரமம் நடந்திருக்கு நம்ம நாட்டுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பெண்கள் வந்து எப்படி முன்னேற முடியும் நாரி சக்தி சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லா வகையிலையும் பெண்க்கு இவ்வளவு கொடுமையான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது நிச்சயமாக கேள்வி கேட்கணும் அந்த கேள்வி கேட்குற உரிமை எங்களுக்கு இருக்கு எல்லாரும் நாங்க மட்டும் இல்லை நாங்கள் இங்கே உட்கார்ந்துட்டு கட்சி சார்பாக பேசணும் அவசியமே கிடையாது எல்லாரும் கேட்கணும் எல்லோரும் கேள்வி எழுப்பினா மம்தா பேனர்ஜி வேர் ஐ யூ கோயிங் ராங் தவறு நடக்குது ஏன் இதை தவறு உங்களால் சரிப்படுத்த முடியல இதுதான் இருக்குது சிபிஐ வந்து இன்றைக்கி கேஸ் எடுத்திருக்காங்க ஆனால் சிபிஐ எடுத்ததுக்கப்புறம் என்னென்னா அந்த எவிடன்ஸ் நீங்கள் அங்கிருந்து கிளியர் பண்ண முடியும் அதெல்லாம் பண்ணிட்டீங்க ஒரு பெண்ணுக்கு நிர்பயாலேருந்து அபாயா அந்த பெண் அங்கே கொல்கத்தாவில் அவங்களுக்கு அவங்கள அபாயா கூப்பிட்றோம் நிர்பயாலேருந்து அபாயா நியாயம் கிடைக்குமா நம்ம தேசத்தோட நம்ம நாட்டோட நம்ம வீட்டில் ஒரு பெண் இவ்வளோ கொடுமையான வகையில் கற்பழித்து மர்டர் பண்ணியிருக்கிறாங்க நியாயம் கிடைக்கணுமா கிடைக்கணும் கிடைக்கிற வரைக்கும் போராடிட்டு தான் இருப்போம் பேசிட்டு தான் இருப்போம் ஆனால் இதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அதுக்கு நம்ம எல்லாரும் சே இதை ஒருத்தருடைய டியூட்டி கிடையாது நம்ம எல்லோருடைய டியூட்டி ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக எல்லாருடைய டியூட்டி இருக்குது அப்படி இருக்கும்போது நம்மளால் எப்படி அதை தடுக்க முடியும் நம்ம வீட்டு பெண்ணாக நம்ம சகோதரியாக நமக்கு தெரிஞ்சவளாக நம்மளுடைய ஃப்ரெண்டாக எல்லாரையும் பார்த்துட்டு இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாதுன்னா நம்ம எல்லோருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அதுதான் அவங்க எல்லோருக்கிட்டையும் ஒரு வேண்டுகோள் நியாயம் கிடைக்கணும் மறுபடி இப்படி ஒரு பிரச்சனை நடக்கக்கூடாது எல்லாரும் சேர்ந்து இந்திய நியாயத்துக்காக போராடுவோம் நியாயம் க கிடைக்கிற வரைக்கும் போராடிட்டுதான் இருக்கும்